அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். நம்ம எதிரிகளை அழிக்க ஒரு அற்புதமான ஒரு சக்கரம். இந்த சக்கரம் யார் வேணாலும் போடலாம். என் கிட்ட தீட்சை எடுத்த சிஷ்யர்கள் மட்டும் தான் போடணுமா, யார் வேணாலும் போடலாம். என்கிட்ட தீட்சை எடுக்காதவங்க கூட இந்த சக்கரத்தை போட்டு நீங்கள் பயனடையலாம். என்ன நினச்சின்னு செய்யுங்க, அருமையாக சக்ஸஸ் ஆகும். முதல்ல என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, இந்த சக்கரத்தை 3க்கு 3 அல்லது 4க்கு 4 செப்பு தகடில் இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். வரைஞ்சி இங்கே பேர் எழுதிக்கணும். எதிரோட பேர் இந்த சக்கரத்தில் எழுதிக்கணும். வரைஞ்சிட்டு பிராண பிரதிஷ்டை பண்ணணும், அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் செஞ்சுட்டு என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, இதுக்கு மேலே புங்க எண்ணெய், நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா புங்க எண்ணெய் கேட்டிங்கன்னா புங்க எண்ணெய் கொடுப்பாங்க. புங்க எண்ணெய் இல்லைன்னா வேப்ப எண்ணெய், வேப்ப எண்ணெய் வாங்கிக்கலாம். இந்த எண்ணெயை மேலே பூசிடணும். பூசிட்டு இந்த சக்கரத்தை ஒரு தாம்பூல் தட்டு மேலே வச்சிடணும். வச்சுட்டு தாம்பூல் தட்டு எதிரில் ஒரு விளக்கு ஒன்று ஏற்றிடணும். விளக்கு ஒன்று ஏற்றிட்டு வாழையில ஒன்று பரப்பிட்டு தேங்காய் ஒன்று உடச்சி வச்சுட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அவுள் பொறி, கடலை, நாட்டு சக்கரை, ஊதுவத்தி தூபதீபம் காட்டணும். தூபதீபம் காட்டிட்டு துளுக்க சாமந்தின்னு ஒன்று இருக்குது. துளுக்க சாமந்தின்னு பூக்கடையில் கேட்டால் கிடைக்கும். அந்த துளுக்க சாமந்தி கொஞ்சம் கொஞ்சமாக பூவை எடுத்து போட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். ஹரி ஓம் அங் இங் உங் எங் ஓம் ஸ்டீம் கிளீம் ஓம் இன்னார் நசி மசி சுவாக. 208 ஊரு, 208 ஊரு கொடுக்கணும். துளுக்க சாமந்தி கொஞ்சம் கொஞ்சமாக பூவை போட்டு போட்டு இந்த மந்திரத்தை கொடுக்கணும். கொடுத்துட்டு இந்த தகடை எடுத்து தாயத்தா சுருட்டி தாயத்துக்குள்ள அடிச்சுக்கலாம். உங்களால் தாயத்தை நான் சுருட்டி தாயத்தை போட்டுக்க முடியாதுன்னா அய்யனாரப்பன் கோவில், இல்லை கருப்பண்ணசாமி கோவில், இல்லை காத்தவராயன் கோவில், ஏதோ ஒரு காவல் தெய்வம் கோவிலில் இருக்கிற கையில் நீங்கள் கட்டிட்டு வரலாம். இதுக்கு போட்டோவே தேவையில்ல. நீங்கள் எதிரியை நினச்சி இதை பண்ணாலே போதும், 1000% சக்ஸஸ் ஆகும். இதில் எந்த ஒரு பிழையும் கிடையாது. இதில் எந்த ஒரு சூட்சமத்தையும் நான் மறைக்கலை. சித்தர்கள் என்ன சொன்னாங்களோ அதை தெளிவாக கொடுத்துருக்கிறேன். இது வந்து கேரளா முறை. மிக மிக என்னன்னு கேட்டால் எந்த ஏடுலையுமே கிடைக்காது கேரளா முறை. நான் மூன்றாவது பாகம் மாந்திரிக புக்கில் இந்த சக்கரெல்லாம் கொடுக்குறேன். அதில் பார்த்து செயல்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.